பிரான்ஸ் நாட்டின் சிறப்பு அந்த தலைநகரம்தான் பாரிஸ். பாரிஸ் என்ற பெயர் ஒரு இடம் சென்னையிலும் இருக்கிறது. பாரிஸ் பாரிஸ் என்றாலே அங்கே ரைன் என்ற ஒரு நதி பாய்கிறது. அந்த நதியின் குறுக்கே பாலங்கள் கட்டியுள்ளார்கள். அந்த பாலங்களில் தத்ரூபமான மிக பெரிய சிலைகள், அதுவும் அம்மணமாகவே பல சிலைகள் மறைவாக இருக்கும். அது ஒரு காதல் தேசம் என்றே பிரான்ஸை சொல்லுவார்கள். வியக்கத்தக்க வகையில் பெரிய பெரிய சிலைகள் அங்கே இருக்கும். அங்கே லோவர் என்ற ஒரு அருங்காட்சியகமும் இருக்கிறது. அந்த அருங்காட்சியகத்தில் பல கலைப்பொருள்களை சேமித்து வைத்துள்ளார்கள். அருகாமையில்தான் ஈஃபில் டவர் இருக்கிறது. ஈஃபில் டவரின் சிறப்பு என்ன என்றால், அது ஒரு தனி மனிதரால், அவர் ஒரு என்ஜினியர், பொறியாளர், வெறும் இரும்பை வைத்து ரிவெட் வைத்து அவர் கட்டினார். உயரம் எவ்வளவு என்று தெரியவில்லை. ஆனால் பிற்காலத்தில் அந்த ஐஃபில் டவரில் லிஃப்ட் வசதி, தூக்கி எடை தூக்கி வசதி வைத்துள்ளார்கள். அதன் உச்சத்திற்கு சென்றால் சுற்றி வர முடியும். நம்மால் அந்த பிரான்ஸ் நாட்டையே சுற்றி பார்க்க முடியும். அங்கே ஓடக்கூடிய ரைன் நதியும் தெரியும்.
எல்லாமே மிக உயரமான ஒரு கட்டிடம் அங்கே இருக்கிறது. அந்த கட்டிடத்தையும் நம்மால் பார்க்க முடியும். இதெல்லாம் பிரான்ஸ் நாட்டின் சிறப்பு. அங்கே தமிழர்கள் பலர் வசிக்கின்றனர். அது வேறு இடம், எனக்கு பெயர் ஞாபகம் இல்லை. அங்கே அவர்கள் ஃபெஸ்டிவல் விழாக்கள் வருடா வருடம் கொண் கொண்டாடுவார்கள். அந்த ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் ஒன்று சேர்ந்து அவர்கள் கொண்டாடுவார்கள். அதுவும் இந்த சாப்பாடு தான், விதவிதமான சாப்பாடுகள் செய்து அது விழாவே நடத்துவார்கள். அதில் ஒரு காணொளி ஒரு யூடியூபர் அடிக்கடி அவர் போடுவார். அதை எனக்கு பார்த்திருக்கிறேன், அது தெரியும். அடுத்தபடியாக சுவிட்சர்லாண்ட் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைதியான அந்த சூழல் குளிர்ச்சியாகவே இருக்கும். கொடைக்கானல் போல அல்லது ஊட்டி போல அல்லது ஏற்காடு போல எப்போவுமே குளிராகவே இருக்கும். அங்கே எதற்கு சிறப்பு என்றால் சாக்லேட், விதவிதமான சாக்லேட். நான் சென்று வரும்பொழுது ஒரு இரநூறு ரூபாய்க்கோ அல்லது முந்நூறு ரூபாய்க்கோ வாங்கிட்டு வந்தேன். எல்லோருக்கும் கொடுத்தேன். அப்பொழுது நான் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்தேன். ஒரு மலை மேலே செல்வதற்கு லிஃப்ட் வசதி அங்கே இருந்தது. அதன் வழியாகத்தான் நாங்கள் எல்லாம் சென்று வந்தோம். போவதற்கு ஒன்று, வருவதற்கு ஒன்று. அந்த மலையின் பெயர் மவுண்ட் டிட்லிஸ் என்று. சுவிஸ் நாடு, சுவிட்சர்லாந்து என்றாலே அங்கே கடிகாரத்திற்கு பெயர் பெற்றது. ஏனால் அங்கே தயாரிக்கப்படக்கூடிய கை கடிகாரங்கள் அதிக நாள் இருக்கும், சீக்கிரம் கெடாது, ரிப்பேர் வராது என்று சொல்வார்கள். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரான்ஸ் நாட்டின், பிரான்ஸ் அல்ல, சுவிட்சர்லாந்து நாட்டின் சிறப்பு. ஜெர்மனி மொழி எனக்கு தெரியும், பேசத் தெரியும், படிக்கத் தெரியும், அதன் பொருள் புரிந்து கொள்ள முடியும். நாளடைவில் அது பேச்சுவாக்கில் எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அதில் நான் சர்டிஃபிகேட்டும் வாங்கியுள்ளேன். மேக்ஸ்முல்லர் என்ற மேக்ஸ்முல்லர் பவன் என்ற ஒரு இடம் இங்கே சென்னையிலே இருந்தது. மியூசிக் அகாடமி அருகாமையில் தான் இருக்கும். அங்கே சென்று தான் நான் இரண்டு ஆறு மாதம் படித்தேன். மாலை வகுப்பு ஆதலினால் எனக்கு அந்த ஜெர்மன் மொழியும் தெரியும். ஜெர்மனியும் அவர்களுடைய இயந்திரங்கள் எல்லாம் மிக மிக சிறப்பானதாகவே இருக்கும். நீடித்து உழைக்கும். அதுதான் அந்த ஜெர்மனியின் அங்கே பான் இன்னொரு நகரம் இருக்கிறது. பில் பான் என்ற ஒரு இடமும் இன்னொரு இடமும் இருக்கிறது. அந்த இடம் வழியாகத்தான் சென்றோம். ஆனால் சரியான ஞாபகம் இல்லை. எனவே இந்த சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி என்பது அந்த அனுபவங்கள் எப்போவுமே என்னால் மறக்க முடியாது. யாராவது சென்று வர வேண்டும் என்றால் அவர்கள் பிரான்ஸ் செல்லலாம் அல்லது சுவிட்சர்லாந்து செல்லலாம். சுவிட்சர்லாந்து தலைநகரம் வழியாகத்தான் நான் சென்னை வந்து சேர்ந்தேன். மறக்க முடியாத பயண அனுபவத்தில் இந்த நான்கு ஐந்து நாடுகளும் என் மனதில் நிலைத்து நிற்கிறது. அதுவே.